மாமா, மாமா.
வாங்கடா மாப்பிள்ளைங்களா, வாங்க.
மாம்சே அது இருக்கு.
இன்னைக்கு தான் என் மாமா வீட்டுக்கு வரக்கு வழி தெரிஞ்சதாக்கும்.
மாம்சே அது இருக்கட்டும். உங்க மனைவி அபி எங்க அனு போல இருக்கா, அது உங்களுக்கு தெரியுமா?
<laughs> டேய், ஆள் உயர்ந்த அளவுக்கு அறிவு வளரல. இதுக்கு தான் சொல்றது, அடிக்கடி பஸ் ஸ்டாண்டு போய் சுக்கா சாப்பிடாதீங்களான்னு கேட்குறீங்களா? டேய், அணுவும் அவியும் ரட்ட போரு. அவெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்பவே அவங்க அம்மாவும் அப்பனும் பிரிஞ்சிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியும், அதை விட்டு தள்ள. இப்போ நான் உங்களை ரெண்டு பத்தையும் எதுக்கு இங்கே வர சொன்னேன் தெரியுமா?
எதுக்கு மாமா?
வா, பக்கத்துல வா. டேய், போருக்கு புறமா நிக்காதடா, வா. கொஞ்சம் கூனி. ஓகே ஓகேயா
ஓகே மாமா,
ஓகே மாமா, நீ சொல்லி நான் என்னைக்கு செய்யாம இருந்திருக்கேன்.
மாப்பிள? சொதப்பிட மாட்டீங்களா?
சோதப்ப மாட்டேன் மாமா.
ஆ ஓகே தானே? ஓகே, வா வா வா, போலாம், வா வா.
டன் மாமா.
சூர்யா, சூர்யா.
யார் நீங்க?
நாங்க சூர்யாவோட நண்பர்கள். எங்களுக்கு கண்ணு தெரியாது. அப்பப்ப சூர்யா கிட்ட வந்து ஏதாவது உதவி கேட்டுட்டு போவோம். ஆமா, நீங்க யாரு?
நான் அவரோட மனைவி.
ஓ, அது நீங்க தானா? சூர்யா சொல்லுவான், என் மனைவி தேவதை மாதிரி இருப்பானு. ஆனா எங்களால தான் உங்களை பார்க்க முடியாதே.
சரி இருங்க, குடிக்க தண்ணி கொண்டு வரேன். இந்தாங்க தண்ணி.
ஆமா, உட்கார சேர் ஏதாவது?
பின்னாடி கட்டில் இருக்கு, இருங்க உட்கார வைக்கிறேன்.
எங்களுக்கே கண்ணு தெரியாது, கொஞ்சம் பிடிச்சி உட்கார வச்சீங்கன்னா பரவாயில்ல.
சபாஷ் சபாஷ் அவி சபாஷ் சபாஷ். ஏண்டி பட்ட பகல்ல நடுகால்ல அந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தனா? ஏய், நான் கூட பரவாயில்லடி. 4 அடி கூட இல்ல, அடங்கவே மாட்டியா நீ?
இங்க பாருங்க, தேவையில்லாம தப்பா பேசாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் உங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. பாவம் கண்ணு தெரியாதவங்க, அதனால தான் தண்ணி கொடுத்தேன்.
யாரு இவங்க ரெண்டு பேரும்?
ஆமா
பார்த்தா கண்ணு தெரியாம தெரியலையா? ஏய், யாரா நீங்க ரெண்டு பேரும்?
நாங்க அந்த மாதிரி பசங்க தான், அதுக்கு தான் வந்திருக்கோம். அவ எங்களை அடிக்கடி கூப்பிடுவா, நாங்களும் ஜாலி பண்ணிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்போம்.
சத்தியமா ஏமாமா.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் கூலிக்கு குச்சால் பண்றவங்களா? ஹேய், நான் கூட பரவாயில்லடி, ஒரு நாளைக்கு ஒருத்தர் தான். ஆனா எனக்கு ரெண்டு பேரும். ஏண்டி ஒருத்தி உனக்கு கட்டுப்படி ஆகாதா? ஏய் போங்கடா வெளியில.
டேய் நில்லுங்கடா,
ஏண்டி இன்னும் வேலை முடியலையா? முடிச்சுட்டு தான் அனுப்புவேன். அது வரை நான் வெளியில வைக்கிட்டா இல்ல விளக்குது முடிச்சுட்டு கிட்டா?
சத்தியமா சொல்றேங்க, இதெல்லாம் நீங்க பண்ற வேலைதான். நீங்க தான் தினமும் ஒரு தப்பு பண்றீங்க. தப்பு செய்யாத நானும் தப்பு அவனு காட்டணுமா?
ஏய்
ஏங்க இப்படி பண்றீங்க? சி, நீங்களாம் மனுஷனுங்களாடா. ஒரு பொண்ணை இவ்வளவு அசிங்கப்படுத்துவீங்க.
சார், எங்களை வர சொல்லிட்டு நீங்க வந்த உடனே இவ பத்தினி நாடகம் போடுறா. இந்த நாடகத்தை இனி நீங்களே நடத்திக்கோங்க, நான் வரேன்.
ஏய், எங்கடி உங்க அம்மா? எங்க உங்க அம்மா? கூப்பிடு அவளை, கூப்பிடுடி, உம்மா கூப்பிடு.
அம்மா வேற.
ஆ, வெளில போயிட்டாளா? ஏன் அவங்க மேய போனாலும் தெரியல.
என்னங்க மாப்பிள்ள, என்னாச்சு?
ஓ, உனக்கு ஒன்றும் தெரியாது. உன் புள்ள ரெண்டு பேர்த்த கூட்டு வந்து செட்டப் பண்ணி விட்டு இப்ப என்னாச்சு? உன் புள்ள பல்ல பிடிச்சிட்டு பதமா இருக்க முடியாது வரைக்கும் ரெண்டு பேர்த்த கூட்டு வந்து படுத்துட்டு இருக்கிறான். கேளு, என்ன நீயே கேளு கேளு.
மாப்பிள்ள
அம்மா, நான் எந்த தப்புமே பண்ணலம்மா. எல்லாம் இவரோட செட்டப்புமா. அசிங்க அசிங்கமா பேசுறாருமா.
மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள அநியாயமா அவன் மேல பழிய போடுறீங்க? அவன் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. நீங்க பண்றது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது.
நான் என்னவா இப்ப என்னங்கிற என்னங்கிற ஊரை கூட்டி நாய வைக்கிறியா? வெய்யி. இல்ல உங்க வீட்டுல யாராச்சும் புருஷன் பொண்டாட்டி எவ்வளவு ஆம்பளை தான் கூப்பிடு. ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல ஆம்பளைல நாய்ங்க.
எனக்கா? ஏய் வரடி, வந்தோடனே வச்சுக்கிறேன்டி, வரடி.
அம்மா என்ன தயவு செஞ்சு இங்கிருந்து கூட்டிட்டு போயிருமா. உன் கால்ல விழுந்து கூட கேக்குறேம்மா. அம்மா இனி ஒரு நிமிஷம் எனக்கு விட்டுட்டு போன நான் சத்தியமா தூக்கு போட்டு செத்து போயிருவேம்மா.
அம்மாடி
எனக்கு கூட்டிட்டு போம்மா ப்ளீஸ்மா. அம்மா எனக்கு இங்க இருக்க பிடிக்கலம்மா, எனக்கு கூட்டிட்டு போம்மா.
அம்மாடி, ஆம்பளை இல்லாத வீடுங்கிறனால தானே இவன் இந்த அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா. உங்க அப்பா கிட்ட நான் சவால் விட்டு கூட்டிட்டு வந்தேன். ஒரு ஆம்பளை இல்லாம நான் ஜெயிச்சு காட்டுவேன், என் பொண்ணை நல்லபடியா வளர்த்தி காட்டுவேன்னு. ஆனா வேண்டாமா, கூடிய சீக்கிரத்துல இதுக்கு ஒரு முடிவை நான் கட்டுறேன், நான் கட்டுறேன்.